ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். நாம் தமிழர்களாக இருக்கின்ற நமக்கு அறுபது ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்று வருட வருடம் புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறை பிறக்கிறது. நாம் உலக அளவிலே பழக்கத்தில் இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாடினாலும் நமது தமிழ் மரபான தமிழ் புத்தாண்டு தான் நமக்கு உண்மையான தமிழர்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு வருடமாகும். அந்த வகையில் தமிழ் வருடங்களான அறுபது ஆண்டுகளில் பிரபவ விபவ சுக்கிலை என்று வரிசையாக அறுபது ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து இந்த ஆண்டு விச்சுவா வசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்றும் திங்கட்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அன்றைய திதி பிரதமை திதி. அன்றைய யோகம் வஜ்ர யோகத்தில் உத்தராயணத்தில் வசந்த ருதில் வசந்த ருதுவில் பிறக்கிறது. அன்றைய லக்னம் கும்பலக்னத்தில் பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அன்றைய கிரகங்களை இங்கே கொடுத்திருக்கின்றோம். இந்த வகையில்தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து விச்சுவாவசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடத்தில் இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வரை, அதாவது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ள தமிழர்களுக்கே உண்டான தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலக அளவில் நாம் ஆங்கில வழக்கில் இருந்தாலும் தமிழர்களுக்கு உண்டான உன் தமிழர்களுக்கு உண்டான உண்மையான புத்தாண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிற வருடம்தான் தமிழர்களுக்கு உண்டான புத்தாண்டாகும். இந்த தமிழ் வருடத்தில் கிரக நிலையை இங்கே கொடுத்திருக்கிறோம். இந்த கிரக நிலையில்தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மே மாதம் பதினான்காம் தேதியும் அடுத்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய ராகுவினுடைய மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கின்றோம். தனுசு ராசிக்கு தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்றிலே கும்பலக்னத்தில் தான் புது வருடம் பிறக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்னிலே ராசி பிறக்கிறது. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறது. ஆக சகாயஸ்தானத்தில் லக்னமும் லாபஸ்தானத்தில் ராசியும் பிறப்பதே தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். இந்த பதினான்காம் தேதி பிறக்கக்கூடிய பதினான்கு நான்கு அன்று பிறக்கக்கூடிய புது வருட பலன் வரக்கூடிய மே மாதம் பதினான்காம் தேதி அன்று ஆறிலே இருக்கக்கூடிய குரு பகவானும் ஏழுக்கு செல்ல இருக்கின்றார். பிறகு ராகு கேது பயிற்சியும் பிறகு நான்கு நாட்களில் நடக்க இருக்கிறது. அந்த மூன்றிலே வரக்கூடிய ராகு பகவானுக்கும் குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கும் கிடைக்கும். மற்ற கிரகங்களும் சாதகமாக இருப்பதினால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு மே மாதத்திலிருந்து மே பதினான்காம் தேதிக்கு பிறகு, அதாவது ஒரு மாதம் கழித்து மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கை தரத்தையும் வளத்தையும் நிச்சயமாக கட்டாயம் கொடுக்கும் என்பது சிறு வயது முதல் பெரிய வயதில் உள்ளவர்கள் வரை அனைவருமே நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அதில் அர்த்தங்களும் உள்ளது. மிக படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து படிப்பார்கள், சாதனை படைப்பார்கள். படிக்கின்ற மாணவர்கள் படிப்புக்காக குடும்பத்தை தற்காலிகமாக விட்டு வெளியூர்களுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பெற்றோர்களும் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். தங்கு தடையான திருமண முயற்சிகள் இந்த ஆண்டிலே, இந்த தமிழ் புத்தாண்டில் மிக சிறந்த முறையில் திருமணம் வாழ்க்கை அமையும். திருமணம் கைகூடும். திருமணமாகி இருக்கின்ற தம்பதிகளுக்கு கடந்த காலத்தில் கடந்த வருடத்தில் ஏற்பட்ட எத்தனையோ பிரச்சனைகள், கடன், உடல்நலிவு, சங்கடங்கள், பொருளாதார மே குறைவு, உங்களுடைய யாரும் கண்டுகொள்ளாமல் இருப்பது, உங்களுடைய திறமையின்மை காரணமோ அல்லது ஏழ்மையோ ஏதோ உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையால் நீங்கள் பல வகையில் பல விதமான பெண்களும் சரி ஆண்களும் சரி பல வகையில் சங்கடப்பட்டிருப்பீர்கள். அந்த பிரச்சனைகள்லாம் இந்த தமிழ் புத்தாண்டில் முழுமையாக உங்களை விட்டு விலகிவிடும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போலும் வயதிற்கேற்றார் போலும் நிச்சயமாக பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக உள்ளது என்பதே தெளிவான உண்மையாகும். சகோதர சகோதரிகள் வகையில் ஏற்பட்ட சரி ஏற்பட்ட சங்கடங்கள், தந்தையால் தந்தையினுடைய உடல்நல பாதிப்பு, தந்தை உறவுகளால் சங்கடங்கள், தந்தை உறவுகளால் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இப்படி குடும்ப பிரச்சனைகளும் சகோதர சகோதரி வகையில் பிரச்சனைகளும், தந்தையால் ஏற்பட்ட சங்கடங்களும், உடல் நலவுகளும், உடல் நலிவுகளும், வைத்திய செலவுகளும், அதாவது மெடிக்கல் செலவுகளும், இப்படி எண்ணற்ற சங்கடங்களை சந்தித்த தனுசு ராசிக்காரர்கள் சிறிய வயது முதல் பெரிய வயது உள்ளவர்கள் வரை எத்தனையோ சங்கடங்களை நீங்கள் அனுபவித்தீர்கள். அப்படிப்பட்ட சங்கடங்களெல்லாம் இந்த புத்தாண்டில் சூரியனை கண்ட பனி போல் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிடும். மனதில் மகிழ்ச்சி மகிழ்ச்சி பொங்கும். குறிப்பாக எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். புதிய நண்பர்களுடைய தொடர்பு, விஐபிகளுடைய தொடர்பு, பயணங்களால் கடந்த காலத்தில் பயணங்களால் பலவிதமான தோல்விகள், கால விரயம், பண விரயம் என்றெல்லாம் ஆனது. அப்படிப்பட்டவர்களுக்காம் இனி விரயம் எல்லாமே சுப விரயங்களாகவும் வெற்றிகளாகவும் கட்டாயம் வரப்போகின்றது. முதலில் சொன்னது போல திருமணம் ஆகாது இருக்கின்ற இளம் தம்பதிகளுக்கு அற்புத இளம் இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண யோகமும், ஏற்கனவே திருமணம் ஆகியிருப்பவர்களுக்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடும் அரவணைப்போடும் அற்புதமான முறையிலே குடும்ப வாழ்க்கை நடத்துகின்ற வாய்ப்பும், குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியம், குறிப்பாக ஆண் குழந்தை வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு நீங்கள் மன அது நம்மிடத்தில் இல்லை, இப்போ ஆண் குழந்தையை பெண் குழந்தையை இறை சக்தி இடத்திலும் இறைவனிடத்திலும் நம் ஜாதகத்திலே இருக்கக்கூடிய கிரக அமைப்பில் தான் இரு பிறக்கப் போகிறது. கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் பலருக்கு ஆண் குழந்தைகள் வேண்டும் என்று நினைக்கின்ற தம்பதிகளுக்கு ஆண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். நல்ல வேலை இல்லையே என்று நினைக்கின்றவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு வரவில்லையே, பண உயர்வு வரவில்லையே என்று ஏங்குகிறவர்களுக்கு நீங்கள் கேட்காமலே சகல விதமான சௌபாகியம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டில் பிரகாசமாக இருக்கிறது.
பலருக்கு விரும்பிய இடங்களில் இடமாற்றம், தனியார் தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, அரசாங்க வேலைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பிய இடங்களுக்கு நீங்கள் இடமாற்றம் செய்து கொள்ளலாம். சரியான முறையில் வீடு இல்லையே, என் வீடு வாசல் இல்லையே, என் வீடு வண்டி வாசல் வாகனங்கள், ஆசைகள் கனவுகள் திட்டங்கள் நிறைவேறவில்லையே என்று நினைப்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் நிச்சயமாக புதிய வீடு வாங்குவதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. ஏற்கனவே சொந்த வீட்டில் சொகுசாக இருப்பவர்களுக்கு இதை காட்டிலும் வசதிகள் வசதியான வீட்டிற்கு குடிபோகலாம் அல்லது அந்த இருக்கின்ற வீட்டையே வசதியாக ஆக்கி கொள்ளலாம். புதிய வாகனங்கள் சேர்க்கை கட்டாயம் உண்டாகும். நிச்சயமாக இதற்காக கடன்களும் வாங்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகள், பிள்ளைகள் வெளிநாடுகளுக்கு செல்வது, வெளியூர்களுக்கு செல்வது போன்ற அமைப்புகளும் உண்டாகும். அதற்காகவும் பலர் கடன்கள் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், அவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் பார்க்கக்கூடிய அமைப்புகள், பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகும். குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் ஏற்பட்ட கடந்த காலத்தில் உடல் நலிவு பூர்ணமாக சரியாகும். உடல் உடல் நலமும் உள்ள நலமும் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை கடந்த காலத்தில் ஓரங்கட்டியவர்களும் மதிக்காதவர்களும் உங்களை தேடி வந்து உங்களை விசாரிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய வாழ்க்கை தரம் கட்டாயம் ஓங்கும். முதலில் சொன்னது போல உங்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியின் அடிப்படையிலும் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். சொந்த ஜாதகம் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு கூட இந்த தமிழ் புத்தாண்டு பலன் பல வகையில் பல வகையில் பல நன்மைகளை தர காத்திருக்கிறது என்பதை வரக்கூடிய காலத்தில் நீங்கள் கட்டாயம் உணர்வீர்கள். நாம் மாதம் மாதம் அந்த மாத ப மாத ப பலன்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆராய்ச்சி பற்றி ஒவ்வொரு வீட்டிற்கும் என்ன என்று சொல்வோம். இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ் புத்தாண்டில் ஆராய்ச்சி செய்து எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நடக்கப் போகிறது என்பதை பொதுவாக சொல்கின்றோம். இதில் உள்ள விஷயங்கள் அத்தனையும் நீங்கள் வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உணர்வீர்கள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாட்டுக்கு வர நினைக்கின்றவர்களும் நிச்சயமாக தாய்நாட்டுக்கு வந்து லீவிலே கொஞ்சம் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய பாக்கியங்களும் உண்டாகும். வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே செட்டிலாக வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் அப்படிப்பட்ட உங்கள் கனவுகளும் ஆசைகளும் பூர்த்திகள் பூர்த்திகளாகும். ஆக பொருளாதார வளர்ச்சியிலும் சரி, குடும்பத்திலும் சரி மிக பெரிய சந்தோஷமும் வெற்றியும் உங்களுக்கு காத்திருக்கிறது. குறிப்பாக உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் பலருக்கு விஐபிகள் தொடர்புகள் மூலமாகவும் தொடர்பு ஏற்பட்டு பெரிய அளவில் வெற்றி காத்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய திருமணமாகி பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளுடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் பெரிய அளவிலே அவருடைய அவருடைய வாழ்க்கை வா வாழ்க்கை வசந்தத்தை நோக்கி செல்லும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஆக தமிழ் புத்தாண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மிகப்பெரிய அளவிலே மே பதினான்காம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். நீங்கள் தாராளமாக தமிழ் புத்தாண்டை வருக வருக என்று வரவேற்கலாம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள நவகிரக ஸ்தலங்களுக்கும் திருநெல்வேலியில் அருகில் உள்ள நவத்திருப்பதி நவ கைலாயங்களுக்கும் ஒரு முறை சென்று வருவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். விடியற்காலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதும் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மையை தரும். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் அளவற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலைப்பாக்கு மாலை போட்டு வணங்கி வருவது எல்லா விதமான நன்மைகளை தரும். இதையே வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.